அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாத்தன் வஸலாமன் அலா அப்திஹி அல்லதி இஸ்தஃபா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் சார அலா நஹ்ஜிஹி வக்தஃபா. அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வழமை போன்று இன்றும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத்தந்த புதியதோர் துஆ பற்றியும் அதன் விளக்கம், அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றியும் புதிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த அந்த அல்லாஹுக்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனை பொறுத்தமட்டில் இந்த உலகில் அவன் பல்வேறு கட்டங்களை, பல்வேறு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கடந்து செல்ல வேண்டி ஏற்படும். அதன் போது அவனுக்கு எதிர்கால தேவைகள் குறித்தோ எதிர்காலம் குறித்தோ அவனுக்கு சஞ்சலங்கள், கவலைகள் ஏற்படுவதுண்டு. அதேபோன்று அவனுக்கு ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள், சோதனைகள் தொடர்பிலும் கவலைகள், சஞ்சலங்கள் ஏற்படுவது வழமையான ஒரு விடயமாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைகள் அதிகரித்து செல்லக்கூடிய நேரத்தில், அதாவது கவலை, சஞ்சலங்கள் அதிகமாக கொண்டே செல்லக்கூடிய நேரத்தில் சிலபோது மன அழுத்தம் என்ற நோய்க்கு அவன் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். எனவே இந்த நிலையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான சிறந்ததோர் துஆவை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத்தந்தார்கள். அந்த துஆ தான், அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அபதிக வபுனு அமதிக் நாசியதி பியதிக் மாதிம் ஃபிய்ய ஹுக்முக் அதுலும் ஃபிய்ய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவு அன்சல்தஹு ஃபீ கிதாபிக் அவு அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இன்தக் அன் தஜஅலல் Quran ரபீஅ கல்பி வநூர சத்ரி வஜலாஅ ஹுஸ்னி வதஹாப ஹம்மி என்ற இந்த துஆவை ஒருவர் ஓதினால், இல்லா அத்ஹப அல்லாஹு ஹம்மஹு வ அப்தல மகான ஹுஸ்னிஹி ஃபரஹா. இந்த துஆவை ஒருவர் ஓதினால் அவருடைய கவலையை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக போக்கிவிடுவான். அதோடு மாத்திரமில்லாமல் அவனுக்கு கவலைக்கு பகரமாக சந்தோஷத்தை, நிம்மதியையும் ஏற்படுத்துவான் என்றும் ஒரு ரிவாயத்திலும், இன்னும் ஒரு ரிவாயத்தில் வ அப்தல மகான ஹுஸ்னிஹி ஃபரஜா, அதாவது அவனுக்கு விமோசனத்தை ஏற்படுத்துவான் என்றும் வந்திருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அதாவது ஒரு மனிதன் இந்த துஆவை ஓதுவதினால் அவனுக்கு கவலைகள், சஞ்சலங்கள் போக்கப்படுகின்றது என்பதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த துஆ ஒரு அற்புதமான, மிகவும் ஆச்சரியப்படத்தக்க, வியப்படையத்தக்க பல்வேறு விடயங்களை பொதிந்து இருக்கின்றது என்பதை எம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி என்ன ஆச்சரியமான அற்புதமான இந்த துஆ, அதிலே பொதிந்திருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பது பற்றி அலசி ஆராய்வதே இன்றைய அமர்வின் நோக்கமாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த துஆவை ஆராய்ந்து பார்த்தால் அந்த துஆவிலே நான்கு அடிப்படைகள் உள்ளடக்கப்பட்டிருப்பதை அவதானிக்கலாம். முதலாவதாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அப்திக வபுனு அமதிக். யா அல்லாஹ், நான் உனது அடிமை, என்னை பெற்றவர்களும் எனது தந்தை அவரும் உனது அடிமை, அந்த அடிமையுடைய மகன்தான் நான். அதே போன்று வபுனு அமதிக, இறைவா உனது அடிமை பெண்ணின் குழந்தையாகவும் நான் இருக்கின்றேன் என்று இறைவனிடம் இவன் பறைசாற்றுகின்றான். அதாவது அவனுடைய வாழ்வு, மரணம், செயற்பாடுகள் அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தம், அல்லாஹுக்கே உரித்தானது. அவன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும், வணக்கங்கள், இபாதத்துகள், வழிபாடுகள் அனைத்துமே அல்லாஹுக்கே சொந்தமானது. அல்லாஹுக்கே அவன் வா அல்லாஹுக்காகவே அவன் வாழுகின்றான். அவன் மாத்திரமல்ல, அவனை பெற்றவர்களும் தாய் தந்தையர்களும் அல்லாஹுக்கே சொந்தமானவர்கள், அவர்களுடைய செயற்பாடுகளும் அல்லாஹுக்கே சொந்தமானது என்பதை உறுதியாக அவன் இங்கே பறைசாட்டுகின்றான். இதனூடாக அவன் முழுமையாக அடிமைத்தனத்தை அல்லாஹ்விடம் உறுதிப்படுத்துகின்றான். அல்லாஹுக்கு வழிபட்டு வாழ வேண்டும் என்ற அடிப்படையை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய இந்த துஆவின் முதலாவது பகுதியினூடாக எமக்கு வலியுறுத்துகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நாசியதி பியதிக் மாதிம் ஃபிய்ய ஹுக்முக் அதுலும் ஃபிய்ய கதாஉக். இறைவா, எனது முன்னெற்றி ரோமம் உனது கையிலே இருக்கின்றது. மாதிம் ஃபிய்ய ஹுக்முக், உனது சட்டத்திட்டங்களே என்னில் செயல்படுகின்றன. அதுலும் ஃபிய்ய கதாஉக், உனது தீர்ப்பே உனது தீர்ப்பு நீதமானது என்பதை அவன் அங்கே உறுதிப்படுத்துகின்றான். அதாவது அல் Quran இலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருப்பது போன்று, மா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா ஹுவ ஆஹிதும் பினாசியதிஹா. உலகில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களும் அதனுடைய முன்னேற்றி ரோமங்களும் அல்லாஹுடைய கையிலே இருக்கின்றது. அவனே அனைத்தையும் செயற்படுத்தி கொண்டு கொண்டிருக்கின்றான். இந்த உலகத்தின் செயற்பாடுகள் மாத்திரமின்றி இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய உயிரினங்கள் அனைத்தினுடைய செயற்பாடுகளும் அல்லாஹுடைய கரங்களே இருக்கின்றது. அவன் நாடியவாறு அதனை செயற்படுத்தி கொண்டிருக்கின்றான். அவன் நாடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை கொடுக்குகின்றான். அவன் நாடியவர்களிடமிருந்து அதனை பிடுங்கி எடுக்குகின்றான். நாடியவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குகின்றான். நாடியவர்களுக்கு அவன் கவலையை கொண்டு சோதிக்கின்றான். நாடியவர்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா செல்வ பாக்கியத்தை கொடுத்து சோதிக்கின்றான். நாடியவர்களுக்கு ஏழ்மையை கொடுத்து சோதிக்கின்றான். இன்று அவன் உறுதியாக அல்லாஹுடைய கலாவின் மீது உள்ள அவனது நம்பிக்கையை அங்கே உறுதிப்படுத்துகின்றான். எனவே யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனையும் உன்னுடைய ஏற்பாட்டிலே ஏற்பட்டிருக்கின்றது, எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கவலையும் உன்னுடைய ஏற்பாட்டிலே இருக்கின்றது. யா அல்லாஹ், நீ கொடுத்ததை தடுப்பதற்கு யாரும் இல்லை, நீ தடுத்ததை தருவதற்கு யாரும் இல்லை, நீ அதே போன்று நீ கொடுத்ததை தடுப்பதற்கு யாரும் இல்லை. உனது சட்டங்களே என்னிலே செயல்படுகின்றன, உனது தீர்ப்பு நீதமானது, அந்த தீர்ப்பை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன், அதிலே திருப்தி அடைகின்றேன். எனவே யா அல்லாஹ், எனது நோயை, எனது எனது இந்த கவலையை போக்கி அருள்வாயாக என்று பிரார்த்திக்குமாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு போதித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இது இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதியிலே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவிலே எமக்கு இவ்வாறு கற்றுத்தந்தார்கள். அஸ்அலுக பிகுல் இஸ்மின் ஹுவலக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்சல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக். யா அல்லாஹ், உனது திருநாமத்தை கொண்டு உனக்கே சொந்தமான உயர்வான அந்த பெயர்கள் பண்புகளை கொண்டு நான் உன்னிடம் கேட்கின்றேன். அந்த பண்புகளை நீ உனக்கு விரும்பிய உனது நல்லடியார்கள் நபிமார்களுக்கு நீ கற்றுக் கொடுத்திருக்கலாம். அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இந்தக், உனக்கே சொந்தமான அந்த மறைமுகமான அறிவில் அதை நீ உனக்காக தெரிவு செய்திருக்கலாம், யாருக்கும் கற்றுக் கொடுக்காமல் இருந்திருக்கலாம். அது அப்படி என்றால் நாம் அறிந்த உனது பண்புகளும் இருக்கின்றன, நாம் அறியாத பண்புகளும் இருக்கின்றன. அதே போன்று உன் உனது வேத நூலில் நீ அதனை இறக்கி வைத்திருக்கலாம். இப்படியான உனக்கு சொந்தமான அந்த உயர்வான பண்புகளை கொண்டு உன்னிடம் நான் கேட்கின்றேன் என்று ஒரு மனிதன் அவ்வாறு கேட்பதினூடாக அவனுடைய துஆ கபூலாகும் என்பதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பகுதியினூடாக எமக்கு கற்றுத் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதனையே அல் Quran இலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊ பிஹ ஃபதுஊஹு பிஹா, அல்லாஹுவுக்கு என்றே சொந்தமான பண்புகள் உயர்வான நாமங்கள் இருக்கின்றன, அவற்றை கொண்டு நீங்கள் அல்லாஹுவிடம் கையேந்துங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல் Quran எமக்கு போதிக்கின்றது. அன்புக்குரியவர்களை, இந்த மூன்று பகுதிகளோடு மாத்திரம் நிறுத்திவிடாது, அந்த ஜஅலல் Quran அல் அஸீம ரபீஅ கல்பி, யா அல்லாஹ் எனது உள்ளத்திற்கு அல் Quran ஐ வசந்தமாக ஆக்கிவிடுவாயாக. அந்த ஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி, எனது அல் Quran ஐ எனது உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கி அருள்வாயாக. வனூர சதரி, எனது உள்ளத்தின் ஒளியாகவும் அதனை ஆக்கி தருவாயாக. வஜலா ஹுஸ்னி, எனது கவலைகளை போக்கக்கூடியதாகவும், வதஹாப ஹம்மி வகம்மி, எனது கவலைகள் சஞ்சலங்களை நீக்கக்கூடியதாகவும் அல் Quran ஐ நீ ஆக்கியருள்வாயாக என்பதினூடாக இன்னும் ஒரு புதிய ஒரு விடயத்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு இங்கே வலியுறுத்துகின்றார்கள். அதாவது ஒரு மனிதன் அவன் அல் Quran ஓடு மிக நெருக்கமான உறவை பேண வேண்டும் என்பதை இங்கே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துவதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் அல் Quran ஓடு மிக நெருக்கமான உறவை பேணக்கூடிய நேரத்தில், அதனை ஓதக்கூடிய நேரத்தில், அதனை கேட்கக்கூடிய நேரத்தில், அதிலே உள்ள கருத்துக்களை அவன் செவிமடுத்து அதனை சிந்திக்கக்கூடிய நேரத்தில், அது மாத்திரமல்லாமல் அதிலே இருக்கக்கூடிய போதனைகளை அவன் வாழ்நாளில் எடுத்து நடக்கக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக அவனுடைய கவலைகள் போக்கப்படும், நிம்மதி ஏற்படும், சந்தோஷம் அவனுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எமக்கு கற்றுத்தந்துகின்றார்கள். அன்பு ஆண்டவர்களே, இந்த துஆவிலே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நான்கு அடிப்படைகள் பற்றி போதிக்கின்றார்கள். இந்த அடிப்படைகளை கொண்ட இந்த துஆவை ஒரு மனிதன் ஓதி வருவதால் மாத்திரமின்றி அவனுடைய வாழ்வில் இந்த நான்கு அடிப்படைகளையும் ஒரு மனிதன் செயல்படுத்துவான் என்று சொன்னால் நிச்சயமாக அவன் இந்த உலகில் நிம்மதியான சந்தோஷமான வாழ்வை அடைவான். அதே போன்று மறு உலகிலும் அவன் நிரந்தர ஈடேற்றத்தையும் சந்தோஷத்தையும் அடைவான் என்பதை எம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, நாமும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை எமது வாழ்வில் முழுமையாக ஏற்று எடுத்து நடந்து ஈருலகிலும் ஈடேற்றம் அடைந்த நல்லவர்கள் கூட்டத்தில் ஆகுவதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.